karuppan பேசுறேன் என் மக்கா. செய்யும் குற்றத்திற்கு அவ்வப்போதே தண்டனை கிடைக்கவில்லை என்றால் தண்டனை கடுமையாகி கொண்டிருக்கிறது என் அர்த்தம். சிந்தித்து செயலாற்றுங்கள் என் மக்கா. பொய்களைக் கொண்டு எந்த உறவையும் உருவாக்காதே. உண்மை உடைந்தால் உறவும் உடைந்துவிடும் என் மக்கா. பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை என் மக்கா. ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லதான் அதன் மகத்துவம் தெரியும் என் மக்கா. உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் என் மக்கா. கருப்பனின் வார்த்தையை நம்பு பிள்ளையே, உன் எதிர்காலத்தின் ஒளி நான். என் அன்பு பிள்ளையே, எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு என் அன்பு பிள்ளையே. இதுவரை உன் வாழ்வில் கண்ணீரை மட்டுமே கண்டாய். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் வாழப்போகிறாய். நிச்சயமாக நான் வாழ வைப்பேன். இரவுக்கு பின் வரும் விடியல் போல உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். நீ உன் கர்ம வினையால் பல துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களே. என்னை நம்பிய குழந்தை நீ, உன்னை காப்பதே என் வேலை என் மக்கா. வாழ்வில் அற்புதம் நடத்த நேரம் வந்துவிட்டது. உன் அப்பன் karuppan உனக்கு என்ன செய்தான் என கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலம் வந்துவிட்டது. அற்புதங்களுக்கு உன்னை தயார்படுத்திவிட்டேன் என் மக்கா. பிள்ளையே, தனித்து நிற்கிறாய் என்று கவலை கொள்கிறாயா? உன் கூட அப்பன் karuppan நான் இருக்கிறேன். மறந்து விடாதே பிள்ளையே. தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்று பார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். என் அன்பு பிள்ளையே, உன்னை காக்க என்றும் நான் இருக்கிறேன். தயங்காமல் முன்னேறிச் செல் என் மக்கா. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ இவ்வளவு நாள் கேட்ட விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவேறும் என் மக்கா. உள்ள ஒரு கெட்ட பழக்கத்தை விட வேண்டும் என்றால் ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு தீவிரமான முயற்சி தேவை. ஒவ்வொரு நல்ல பழக்கமும் உனக்கான நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரும் என் மக்கா. வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். உங்களுடைய கர்மா வேறு, அவங்களுடைய தர்மா வேறு. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விளக்கு ஏற்றி என்னை கூப்பிடு, கண்டிப்பாக நான் வருவேன். நம்பிக்கையோடு இரு என் மக்கா.